ஐயா சிவ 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 சிவா ஹர ஹர. சிவ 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 சிவா ஹர ஹர.
ஐயா வைகுண்டசாமி திருநிழல் தாங்கல் ஸ்ரீ ரகுநாதபுரம். நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை பிரதமை. நட்சத்திரம் புனர்பூசம். ஆஷ்ட நவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை.
ஆனந்த பதிகண்ட சாமி ஐயா.